பாக்கு மரத்தோப்புக்குள்ளே பாட்டி குருவிகளே குருவியை பாடினது போது என்னை என்ன பத்தி மச்சான் அப்படியா ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன் ராசாத்தி ஒன்னே எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன் ராப்பகலா கண் விழிச்சேன் ராணி ஒன்ன பிடிச்சேன் ராப்பகலா கண் விழிச்சேன் ராணி ஒன்ன கைபிடிச்சேன் ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன் ராப்பகலா கண் விழிச்சேன் ராணி ஒன்ன கைபிடிச்சேன் சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம் சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம் திருவாரூர் தேரோட்டம் தேவி உண்மையில் கண்ணோட்டம் திருவாரூர் தேரோட்டம் தேவி உண்மையில் கண்ணோட்டம் ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன் ராப்பகலா கண் விழிச்சேன் ராணி ஒன்ன கை விடுச்சே மஞ்ச சேவந்தி புவாம் மன்னார்குடியில் பூத்தவுவாம் மஞ்ச சேவந்தி பூவாம் மன்னார்குடியில் பூத்த மன்னார் மன்னார்குடிக்கும் போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன் மன்னார்குடிக்கும் பொய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன் ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன் ராப்பகலா கண் விழிச்சேன் ராணி ஒன்ன கைபிடிச்சேன் வண்டாடும் சோழ இல வஞ்சி வந்து புகையில வண்டாடு சோழ வஞ்சி வந்து புகையில மாட புறா என்றல்லவோ மதிமயங்கி போனேண்டி மாட புறா என்றல்லவோ மதிமயங்கி போனேண்டி ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன் கண் விழிச்சேன் ராணி ஒன்ன ராப்பகலா கண் விழிச்சேன் ராணி ஒன்ன பிடிச்சேன்